ஹாய், ஹலோ, வணக்கம். Hope you're all doing well. நான் உங்கள் தோழி பிரீதா. இப்போ நீங்கள் கேட்க போகிறது படித்ததில் பிடித்தது. பேசுகிறதுக்கு முன்னாடி யோசித்து பேசணும், இல்லைன்னா கண்டிப்பாக கஷ்டம்தான் பட்டாகணும். அதுக்கு இந்த கதை எக்ஸாம்பிளாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஒரு அரசன் ஒரு புலவருக்கு விருந்தளித்து கொண்டிருந்தான். அப்பொழுது வானில் கழுகு ஒன்று பாம்பை தன் கால்களில் பற்றி கொண்டு அவ்வழி பறந்து சென்றது. பாம்பின் வாயிலிருந்து ஒரு துளி விஷம் அரசன் வைத்திருந்த உணவு பாத்திரத்தில் விழுந்துவிட்டது. அதை அறியாமல் அரசன் அந்த உணவை அந்த புலவருக்கு அளிக்க, அதை உண்ட மறுகணமே அவர் இறந்து போனார். அரசன் துடித்து போனான். புலவரின் மரணம் அவனை வேதனையில் ஆழ்த்தியது. கர்மாக்களுக்கான வினைப்பயன்களை நிர்ணயிக்கும் சித்திரகுப்தருக்கு இக்கர்ம வினைப்பயனை யாருக்கு கொடுப்பது என்று குழப்பமாகிவிட்டது. கழுகிற்கா, பாம்பிற்கா அல்லது அரசனுக்கா? கழுகு பாம்பை தூக்கி கொண்டு சென்றது அதன் தவறில்லை. விஷம் இறந்து போன பாம்பின் வாயிலிருந்து வழிந்தது, அது பாம்பின் குற்றமும் இல்லை. அரசனுக்கோ உணவில் பாம்பின் விஷம் கலந்தது தெரியாது. அது அவன் அறியாமல் நடந்த செயல். எனவே யாருக்கு இந்த பாபம் போய் சேரும் என்று சித்திரகுப்தருக்கே முடிவெடுக்க முடியவில்லை. இதை பற்றி யமதர்மரிடமே கேட்போம் என்று தன் குழப்பத்தை கூறினார் சித்திரகுப்தர். சித்திரகுப்தர் கூறியதை கேட்ட யமதர்மன் சற்று நேர சிந்தனைக்கு பிறகு, இதற்கான விடை விரைவில் கிடைக்கும், அதுவரை பொறுமையாக இரு என்றார். சில நாட்கள் கழித்து மற்றொரு புலவர் அரசனின் உதவியை நாடி வந்தார். அவர் அரண்மனைக்கு வழி தெரியாமல் சாலையோரம் வியாபாரம் செய்து கொண்டிருந்த பெண்மணியிடம் வழி கேட்டார். அப்பெண்மணியும் அவருக்கு சரியான பாதையை கூறிவிட்டு, அந்த அரசன் இரக்கமற்ற கொடியவன், புலவர்களை கொல்பவன், அவனிடம் சற்று எச்சரிக்கையாக இருங்கள் என்றாள். இவ்வாறு அவள் கூறி முடித்ததும் அடுத்த நொடி சித்திரகுப்தருக்கு தெளிவு பிறந்துவிட்டது. புலவரை கொன்ற கர்மாவின் வினைப்பயன் முழுவதும் இந்த பெண்மணிக்கே சேரும் என்று முடிவெடுத்தார் சித்திரகுப்தர். எவ்வாறு? மற்றவர்கள் மீது வீண் பழி சுமத்தும் பொழுது அந்த பாபம் முழுவதும் பழி சுமத்துபவர்க்கே வந்து சேரும். உண்மையை அறியாமல் அபாண்டமாக பிறர் மீது பழி சுமத்துவோரும், தெரிந்தே வீண் பழியை பிறர் மீது சுமத்துவோரும் அந்தந்த கர்ம வினைகளின் பயன் முழுவதும் வந்து சேரும். அதை அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் திரித்து பொய் சொல்லி மற்றவர்கள் மீது பழி சுமத்தும் ஒவ்வொருவரும் அதற்கான வினைப்பயனை அனுபவித்தே தீர வேண்டும் என்பது நியதி.
உண்மைகளை மட்டுமே சொல்வோம், நன்மைகளை மட்டுமே பெறுவோம். பிறரது சாபத்தையும் பழியையும் வீணே நாம் பெற்றுவிடக்கூடாது. பிறர் மீது அபாண்டமாக பழி சுமத்துவதை தவிர்ப்போம். தேவையற்ற பிறரது பாவங்களை நாம் சுமக்காதிருப்போம். அனைத்தும் இறைமயம், எல்லாம் இறைவன் செயல். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் கழுகு அதோட இரையை தான் தூக்கிட்டு போச்சு. பாம்பு வலியில் அது வாயிலிருந்து அதனோட விஷத்தை கக்குச்சு. வெளியில் வச்சு சாப்பாடு போட்டது அரசனோட தப்புன்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் அந்த இடத்துல பாம்பு மேலேருந்து விஷத்தை கொட்டும் அப்படிங்கிறது அரசனுக்கும் தெரியாது. அது அரசனுக்கு அந்த பாத்திரத்தில் கொட்டினது அரசனுக்கு தெரியவே தெரியாது. அதனால இந்த பாவம் எப்பவுமே பாம்பையோ கழுகையோ அரசனையோ வந்து சேராது. ஆனால் இது எதையுமே தெரியாமல் அந்த ரோட்டில் வியாபாரம் செய்கிறவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வாய்க்கு வந்ததை பேசின மாதிரி தான் நம்மள பலரும் நம்ம கேட்டதை வச்சு, நம்ம சும்மா யாரோ பேசிக்கிட்டு போனதை வச்சு முழுசாக கேட்காம, இல்லை ஏதோ யாரோ ஏதோ வேணும்னு பொறாமையில் பேசின விஷயத்தெல்லாம் வச்சு நம்மளா ஒரு கதையை யூகிச்சுக்கிட்டு பலரை இப்படி தான் காயப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இங்கே எல்லாருமே ஏதோ ஒரு விதமான கஷ்டத்துலேயும் வலியிலையும் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்கவுங்களுக்கு தான் அவங்களோட வாழ்க்கையோட என்ன நடந்துட்டுருக்கு, எதனால இதை பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியும். எல்லாருக்குமே எல்லா செயல்லையுமே ஒரு வித நியாயம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களை கஷ்டப்படுத்தாமல் அந்த நியாயம் இருந்துச்சுன்னா அதுவே போதும். மற்றவங்களை இங்கே சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக நம்ம கிடையாது. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் நம்ம செய்கிறது நேரடியாகவோ மறைமுகமாகவோ யாரையும் காயப்படுத்தாமலோ கஷ்டப்படுத்தாமலோ இருந்தால் அதுவே போதும். ஸோ நமக்கு தேவையானதை மட்டும் பேசி, நம்ம சம்மந்தப்பட்டதை மட்டும் பேசி நம்ம சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லி விடைபெறுவது நான் உங்கள் தோழி பிரீதா. Tata, bye bye.